சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது பார்த்தீர்கள் என்றால் அதிமுக போடும் 2026 தேர்தல் கணக்கு, பாஜக வெளியே தவெக உள்ளே, எடப்பாடி பழனிசாமி குறித்து ஒரு விஷயமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. என்னவென்று பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது பார்த்தீர்கள் என்றால் அதிமுக பெரும் ஒரு அதிருப்தியில் தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். தமிழக அரசியல் களத்தில் அதிமுகவை மையப்படுத்தி பல்வேறு விதமான மாற்றங்களையும் அடுத்தடுத்து அரங்கேறிய வண்ணம் இருக்கின்றன. இதில் சமீப நிகழ்வாக அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அவர்கள் பாஜகவில் ஒருபோதும் தமிழகத்தில் காலூன்ற முடியாது. என்னவென்று பார்த்தால், மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுகவின் சில கூட்டணி நகர்வுகளும் கவனம் பெற்று வருகின்றன. குறிப்பாக ஓராண்டிற்கு முன்பாகவே அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது. முன்னதாக கடந்த 2021 ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இதே கூட்டணி தோல்வியை தழுவியதை பார்த்து முடிந்தது. இந்த நிலையில் மீண்டும் கூட்டணி அமைத்து இருப்பது எந்த அளவிற்கு வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரும் என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக மாறியிருக்கிறது. பாஜகவை கழட்டிவிட்டு தவெகவை இழுக்க அதிமுக திட்டம் தீட்டுகிறதோ என்ற கோணத்தில் விதங்களை பார்த்தீர்கள் ஒரு விஷயமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக தொலைக்காட்சியில் விதமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. இதனையடுத்து சுப்பிரமணியன் அவர்கள் கடந்த தேர்தலை போல் அல்லாமல் இம்முறை பாஜக புதிய நம்பிக்கையுடன் களம் இறங்கி கொண்டு தான் இருக்கிறது. இதற்காக பார்த்தீர்கள் என்றால் எவ்வித காலகட்டங்களிலும் நாங்கள் தான் ஜெயிப்போம் என்று கங்கணம் கட்டி தெரிந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதிமுக தரப்பில் கூட்டணி கதவுகள் இன்னும் திறந்தே இருக்கின்றன. ஆனாலும் தவெகவின் நிலைப்பாட்டை பொறுத்தவரையும் பாஜக என்பது கொள்கை எதிரி, அக்கட்சியுடன் ஒருபோதும் கூட்டணி இல்லை என்பதை தலைவர் விஜய் தெரிவித்து விட்டார். இதனையடுத்து அதிமுகவிற்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் தொண்டர்கள் மனநிலை, கட்சியில் எதிர்காலம் உள்ளிட்டவற்றை கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக முடிவுகளை எடுப்பாரா? தவெகவிற்காக பாஜக கூட்டணியை முறித்து கொண்டு கட்சி நேரத்தில் அதிமுக தவெக கூட்டணி அமைந்து புதிய திருப்பம் ஏற்படுமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்படுகிறது என்று தான் சொல்லப்படுகிறது. என்னவென்று பார்த்தால், முன்னதாக ஏதோ ஒரு விஷயத்திற்காக பாஜக வந்து ஒரு விதமாக மாற்றங்களை மாற்றிக்கொண்டு தான் இருந்தது. இதனை அடுத்து பாஜக புதிய நம்பிக்கையுடன் தான் களம் இறங்கிவிட்டது என்று சொல்ல வேண்டும். இதனையடுத்து அதிலும் பாஜகவின் நிரபராதி என்று தான் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போகிறது என்று அதிகாரப்பூர்வமாக பார்ப்போம். அடுத்த வார காலம் இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.